வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
டேய் கோபக்காடு கோவிந்தா, அவன வரண்டா.
குமராசா, எங்க போற? எங்கயா போற?
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா தெரியும். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
குருக்கள் வரார், வழி விடுங்கோ.
சுவாமி, சித்த நில்லுங்கோ.
வழி விடுங்கோ, குருக்கள் வரார், வழி விடுங்கோ.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. இந்த பொங்கலுக்கு நான் என் சொந்த ஊருக்கு போயிருந்தேன் என் குடும்பத்தோட. நாங்கள் எல்லோரும் இந்த கரிநாள்னு சொல்லுகிற காணும் பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊரில் விளையாட்டு போட்டிகளை நடத்துறது வழக்கம். அதை நாங்கள் தான் நடத்துவோம். இந்த வருஷமும் அதை நாங்கள் நடத்தினோம். அதில் பானை உடைத்தல் போட்டி ரொம்ப எப்போவுமே சிறப்பாக இருக்கும். எங்கள் ஊர் பெண்களும் சரி, சின்ன பசங்க ஆண்களும் சரி அதில் கலந்துக்கிட்டாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா பரதேசி பரதேசி.
பார்த்த என்ன தெரியும், ஒத்து பாரு உண்மை புரி.
பச்சைக்கிளி,
யாராவ
எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமட்டவள போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
டேய் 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 சோழமுத்தா போச்சா? என்ன தெரிகிறது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியரா?
அந்த பக்கம் பாதாள கிணறு.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?